அது இங்கிலீஷ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி ஜெர்மன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி ஜப்பான் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி தமிழ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி உலகத்தில் உள்ள எந்த மொழி பொண்டாட்டியா இருந்தாலும் பொண்டாட்டின்னு வந்துட்டாலே அவளுங்க அவளுங்க கட்டவே முடியாது தான் அவளுக்கு நம்ம ஊர்ல நீங்க மாதிரி இந்த ஊர்ல இவங்க மந்திரவாதி போல் இருக்கு வாங்க கால விழுந்து ஆசீர்வாதம் இந்த ஊர்ல இவங்க பெரிய மந்திரவாதினா நம்ம ஊர்ல நான் தான்டா பெரிய மந்திரவாதி மந்திரவாதிக்கு மந்திரவாதி ஆசீர்வாதம் வாங்குறது தப்பு அது இல்ல சிங்கப்பூர் மந்திரவாதி கால விழுந்து அவங்க மந்திர சக்தியை நம்ம வாங்கிட்டோம்னா இத வச்சு நம்ம ஊர்ல ஃபுல்லா சார்ஜ் ஏத்துக்கலாம்ல சார்ஜ் ஏத்துறதுக்கு நான் என்ன பேட்டரியாடா போடா கம்பெனி தலையா நான் கிங் பூசாரிடா வாங்க என்ன கால விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம் நான் வரல நீ போ நீங்க வந்தா வாங்க வராட்ட போங்க நான் வளர வேண்டிய பையன் நான் போய் ஆசீர்வாதம் வாங்குறேன் எங்கடா போற வளர வேண்டிய பையன்னா அங்க பார் சிங்கப்பூர் பில்டிங் மாதிரி இப்படி ஒசரமா வளரணும் இப்படி குறுக்கால கண்ணா பின்னா வளரக்கூடாதா நீங்க வராட்டி போங்க நெல்றடே நாம ஊர் விட்டு ஊர் வந்திருக்கிறோம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத நாம கும்பிடுறது அவங்களுக்கு புரியல என்ன நீங்க சும்மா சும்மா அதையே பேசிக்கிட்டு நீ எப்படியாவது போங்க நான் கல்ல விடுத்து கும்பிட போறேன் நீ மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கினா அவன் என்ன பத்தி என்ன நினைப்பான் இவன் ரொம்ப திமுரு பிடிச்சவன் நினைப்பானா இல்லையா அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க நான் போய் ஆசீர்வாதம் வாங்கத்தான் போறேன் கொஞ்சம் இருடா இவன் மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கி பெரிய மந்திரவாதி ஆகிட்டான் நம்ம ஊர்ல நம்மள ஒரு பயிலும் மதிக்க மாட்டான் இவனை விட கூடாது நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு என் மனசுக்கு நல்லாவே தெரியும் நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும் வாடா ம் ம்

வேணும் இதுல ஒண்ணு இதுல ஒண்ணு இதுல ஒண்ணு இதுல ஒண்ணு அப்ப கிளாஸ் தான் எடுக்கணும் இதில் காசு போடாம எடுக்க முடியாது ஏதாவது ஒண்ணு கேடு இது வேணா எடுக்க ஐயா என்ன சும்மா திருப்பி திருப்பி பாக்குற என்னன்னா ரெண்டு பக்கம் அடைச்சிருக்காங்க ரெண்டு பக்கம் அடைச்சிருக்காங்களா இது பெரிய ஸ்டோர் திருட்டு போறோம்னு அடைச்சிருக்காங்க ஓட்ட ஓட்டு குடிக்கிறதுக்கு காணி வேணாமா ஓட்ட போறியா ஏட்டா கம்பெனி தலையா நீ எல்லாம் இருக்கிற சிங்கப்பூருக்கு வர்ற இது பாரின் பாரு ஏன் நாய் கூத்து பாரியா இல்லன்னு நாய் கூப்பிட்ட ரொம்ப நல்லா இருக்குண்ண நல்லா இருந்தா உச்சு உச்சா சிறுவன் கொண்டு போது வேலைக்கு வித்துலாம் ஊருக்கு இது சிங்க ஒரு பொருள் ஒரு தடவை யூஸ் பண்ண தடவை யூஸ் பண்ண கூடாது ஒரு தடவை கீழே போட்டணும் அப்படியா இத இந்த ஊருடி நல்லா இருக்கு வாங்கி கொடுங்க நான் குடிக்கிறேன் ஏண்டா இப்போதான் ஒரு கூல் ட்ரிங்க் வாங்கி கொடுத்தேன் அது உள்ள போறச்சே உள்ள போறா வெளிய போய் கக்கிட்டு வா அம்ம கத்துவே கத்து டேய் இற வாங்கி தரேன் ஒரு டீ போடப்பா உன்னை எல்லாம் கூட்டிட்டு வரும்போது அப்படியே கடல்ல புடிச்சு தள்ளி விட்டு வந்திருக்கணும் ஆ உன ஊருக்கு போறேன் இந்தாங்க சார் நீங்க என்ன சாப்பிடுங்க சார் நீ சாப்பிடு ஆ

ஒரு தடவை இந்த பல்ல உபயோகப்படுத்தினா மறு தடவை இதை புடிக்க வெளியே நான் டப்பாவ சொன்னேன் நீ ஏண்டே கிளாஸ் ஓடிச்ச அண்ணே முன்னாடி ஒன்னு பின்னாடி ஒன்னு பேச கூடாது நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு யோ வளவளன்னு பேசாத அள்ளிய முதல்ல ஆ யா தெரியுமா ஆ அவன கேட்டு பார் நான் பெரிய மந்திரவாதி யோ யார் என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுத்தா 500 டாலர் ஃபைன் 500 டாலர்னா எவ்வளவு தெரியுமா நம்ம ஊர் பணத்துக்கு 5000 ரூபாய் கட்டணும் போனால போலீஸ்க்கெல்லாம் நாங்க பயப்படல ஆனா இந்த 500 டாலர் சொன்னீங்களே

என்னன்னு சொன்னாதான்டா புரியுங்க யாரு கடையில ஆஹ் ஹலோ அல்லே ஒரு பொம்பளை வரேன்ட அஹ் ஆளப் பார்த்தா நல்ல பப்பாளி பழமாட்டம் பளபளம்னு இருக்கு ஆனா மூஞ்சி பார்த்தாதான் ஒரு பக்கமா இங்கயும் நித்துகிட்டு இருக்குது சாப்பிடுறதுக்கு என்ன வச்சிருக்க அப்பண்ணா மக்கா உங்க பாட்ட மாக்காம என்னமா எங்க பாட்டை நல்லா வரு

பில் தனித்தனியா என்னடா அது பொம்பளை தமிழ் பேசுது எனக்கு தமிழ் தமிழ்ல பேச வரும் உனக்கு எப்படி தமிழ் தெரியும் உங்க ஊர்ல இருந்து இங்க வந்து வேலை செய்யலையா அந்த மாதிரி நானும் உங்க ஊர்ல வந்து வேலை செஞ்சிருக்கேன் அங்க இங்க குளுந்தர் போயிட்டேன் உளுந்தூர் பேட்டைல எந்த வேலை முட்டை தோசை போட்டிட்டு இருந்தேன் அப்படியா அம்மா முட்டை தோசை உனக்கு தமிழ் தெரியாதுன்னு நினைச்சிட்டோம் கோச்ச்காரம்மா இனிமேல் எங்க போனாலும் யாரையும் தமிழ்ல திட்டாதீங்க முழுவதும் தமிழ் நல்ல பரவி இருக்கு இந்த உலகத்துல தமிழ் ஒண்ண தவிர வேற பாசையே நமக்கு தெரியாது அப்படியே வேற திட்டம் புதுசா நாமபிடிச்சா தான்